நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாரி விச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு அறுபத்தி ஆறு. தலைப்பு வினை தூய்மை. வினை தூய்மை அப்படிங்கிறது வந்து செய்யப்படும் வினைகள் பொருளே அன்றி அறமும் புகழும் பயந்து நல்ல வாதல், சொல்லே அன்றி செயலும் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு எடுத்து சொல்கிற தலைப்பு தான் வந்து இந்த வினை தூய்மை. இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் வந்து பார்த்தோம்னா, என்றென்று இறங்குவ செய்யற்க செய்யா செய்வானேல் மற்றென்ன செய்யாமை நன்று. அதாவது என்ன செய்தோம் அப்படின்னு பின்னர் வருந்தக்கூடியதான செயல்களை செய்யவே கூடாது. அப்படி செய்துவிட்டால் பின்னர் அதை பற்றி வருத்தப்படாமல் இருப்பது நன்று அப்படின்னு எடுத்து சொல்றார். இதுக்கு முனிவர் கொடுக்குற செய்யுள் பார்த்தோம்னா, தக்கன் உனை எண்ணி மகம் சாடும்போது எண்ணி எண்ணி துக்கமுற்றார் ஆவது என்னே சோமேசா, வெக்காலும் எற்றென்று இறங்குவ செய்யற்க செய்வானேல் மற்றன்ன செய்யாமை நன்று அப்படின்னு செய்யுள் சொல்றாரு. இதுக்கு அர்த்தம் நம்ம வந்து பார்த்தோம்னா, யான் செய்தது எத்தன்மைத்து என்று பின் தானே இறங்கும் வினைகளை ஒரு காலம் செய்யாது ஒழிக வேண்டும். அன்றி ஒரு கால் மயங்கி அவற்றை செய்யும் தன்மையன் ஆயினான் ஆயின் பின்னிருந்து அவ்விரங்கல்களை செய்யாது ஒழிதல் நன்று அப்படின்னு சொல்லி, பிரம்மபுத்திரனாகிய தட்ச பிரஜாபதி தேவரீரை இகழ்ந்துரைத்து அவன் செய்த யாகத்தை வீரபத்திரர் கடவுள் அழிக்குங்காலத்து நினைந்து நினைந்து துன்பமடைந்தான். இதனால என்ன ஆயிரப்போகுது? அவ்வாறு துன்பம் அடைந்ததனால் வரக்கடவதாகிய பயன் யாதாம் ஒன்றுமில்லை ஆகலான் அப்படின்னு சொல்றார். கழிவிறக்கப்படத்தக்க காரியங்களை தவறி ஒரு முறை செய்துவிட்டாலும் மீண்டும் அத்தகைய காரியங்களை செய்யாது ஒழிக அப்படின்னு தான் வந்து இதை எடுத்து சொல்றார். இதை வந்து நம்ம பார்த்தோம்னா கந்த புராணத்துல என்றலும் உயிர் பெற்றங்கெழுந்தவ தக்கன் முன்னம் நின்றதோர் வீரர் கண்டு நெஞ்சு துண்ணென்ன வஞ்சி தன்றக விழுந்த பெற்ற தலைக்கொடு வணங்கி நாணி அன்று செய் நிலைமை நாடி அறந்துயங் கடலுட்பட்டான்.
அல்லல் கூர்ந்திறங்குகின்ற அசமுகன் நடல் வெள்ளேற்றின் மெல்லியலோடு முற்ற விமலன துருவங்கானு ஒல்லென வெறுங்கொண்டாற்ற உற்றனச்ச மற்றவன் எல்லையில்லற்றவன் தக்கா ஆஞ்சலை இனி நீ என்றான் அப்படின்னு கந்தபுராணத்தில் தக்ஷகாண்டத்தில் யாக இதில் வந்து இதை எடுத்து சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை வந்து பொழிப்புரையை நம்ம பார்த்தோம்னா, நாம் செய்த வினைகள் எந்த தன்மையாயின என்று பின்னர் தானே இரங்கத்தக்க வினைகள் ஒருபோதும் செய்யாமல் நம்ம இருக்க வேண்டும். ஒருவேளை மயக்கமுற்று அத்தகைய செயல்களை செய்தால் பின்னர் அதை பற்றி இரங்கல்களை செய்யாது தவிர்த்தல் நன்று. அதை பற்றி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறது நன்று. இனி அடுத்து செய்யாம பார்த்துக்கிறணும். பிரம்மபுத்திரனாகிய தக்கன் ஈசனை இகழ்ந்து யாகத்தை செஞ்சான். பின்னர் அவன் செய்த யாகத்தை வீரபத்ர கடவுள் அழிக்கும் காலத்துல எண்ணி எண்ணி துன்பமடைந்தான். அவ்வாறு துன்பம் அடைந்ததுனால எந்த பயனும் இல்லை அப்படின்னு எடுத்து சொல்றாரு. மீண்டும் ஒரு முறை செய்யுள்ள பார்த்தோம்னா, தக்கனுனை எண்ணி மகன் சாடும் போது எண்ணி எண்ணி துக்கமுற்றான் ஆவாது என்னே சோமேசா வெக்காலும் எற்றென்று இறங்குவ செய்யற்க செய்யா செய்வானில் மற்றன்ன செய்யாமை நன்று. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.